முன்னேற்ற தங்களை தமிழ்நாடு அரசு கொண்டிருக்கிறது அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று நிறைய மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய திறமையை இந்த இலங்கிற்கு பயிற்சாக்கப்பட்டு வெற்றி பெற்று இப்பொழுது அவர்கள் பரிசுகளை வாங்க வாங்க வந்திருக்கீங்க அந்த வகையில அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டு இந்த சமூகம் என்பது அனைவருக்கும் உள்ளடக்கிய ஒரு சமூகமே இதில் எவ்விதமான இயக்கத்தாவுகளும் பார்க்கக்கூடாது என்பதுதான் அரசுடைய குறிக்கோள் அதனுடைய அடிப்படையிலே எல்லா தளங்களிலும் அனைத்து மக்களும் எவ்விதமான பாகுபாடும் இன்றி தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட வேண்டும் அதனுடைய அடிப்படை அடிப்படையிலேயே அவர்களுக்கு தேவையான வாழ்க்கையும் முன்னேற்றத்தினை காண்பிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அடிப்படையான நோக்கம் அதற்கு குழந்தைகளும் இவன் காய் மதத்தை அதே போல் மாவட்டத்தில் நடத்தியவர்கள் என்பது மீது இதுவரையும் அவங்க வேலையில் அரசியல் அனுப்பினாங்க அதேதான் எந்த ஒரு விஷயத்திற்காக அப்படிங்கிறத மாவட்டம்

Ok sir Ready sir Ok Ok Ok